வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்தாலே கீழாம்பாக்கத்துல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருதேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து கீழாம்பாக்கத்துல உள்ள நிறைய பயணிகள் வந்து அங்க உள்ள கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து பிளாக் பண்ணி முற்றுகையிட்டு போராட்டம் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓபன் பண்ணதுல இருந்து நிறைய பஞ்சாயத்து தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இப்பதான் பயணிகள் அங்க போய் பஸ் ஏறதுக்கு பழகிட்டாங்க, இனி எந்த பஞ்சாயத்து வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கடந்த வெள்ளிக்கிழமை பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. என்னன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்றனால நிறைய மக்கள் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு போறதுக்காண்டி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி வரும்போது திருச்சிக்கு போறதுக்கு மட்டும் பஸ்ஸே இல்லைங்க. பயணிகளும் வந்து பல மணி நேரமா வெயிட் பண்ணி வந்து பார்த்திருக்காங்க. ஆனா தொடர்ந்து பஸ்ஸே இல்லாதனால டென்ஷனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க உள்ள நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நாங்க போறதுக்கு மட்டும் பஸ் வரல, எப்ப பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டு போராட்டத்தை நடத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் ஒரு சில தகவல் என்ன வந்துச்சுன்னா, இல்ல இல்ல பஸ் எல்லாம் கரெக்டா தான் வந்துட்டு இருந்துச்சு, மதுராந்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆனனால இதுலதான் பஸ் வர்றதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு, மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல, இனிமே பஸ் வந்து கரெக்டா வந்துரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டும் பயணிகளும் நிம்மதியாயிட்டாங்க. சரி, இப்ப ஆக்சிடென்ட் ஆனனாலதான் பஸ் வரல, மத்த நாள் கரெக்டா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வந்து கலைஞ்சு போக ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, வெள்ளிக்கிழமை தான் இந்த மாதிரி ஆயிருக்கு, சனிக்கிழமை கரெக்டா திருச்சிக்கு போற பஸ் வந்துரும் பார்த்தா சனிக்கிழமை இந்த மாதிரி பஸ்ஸே வரலங்க. இதனால பயணிகள் டென்ஷன் ஆகி திட்டி வீடியோ எல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இப்படி பண்றீங்க, நாங்க கீழாம்பாக்கத்துக்கு வர்றதுக்கே நாங்க என்ன பாடுபட்டு வரோம், 2-3 மணி நேரம் வந்து டிராவல் பண்ணி இங்க வந்து வரோம், இங்க வந்து நின்ன உடனே பஸ் இருக்கும்னு பார்த்தா இங்க வந்து பஸ்ஸுக்கும் காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. இப்படியே இருந்தா நாங்க எப்படிதான் சொந்த ஊருக்கு வந்து போறது, இதே மாதிரியே வந்து போச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய வந்து புலம்பியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு தான் அமைச்சர் வந்து அங்க ஆய்வு நடத்தி என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கீழாம்பாக்கத்துல பஸ் இல்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வதந்தி. கீழாம்பாக்கத்துல வந்து திருச்சி பஸ் வந்து கடைசி பஸ்ஸே ஒரு 10-11 மணி அளவுலதான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த டைமுக்கு வராம மிட் நைட்ல வந்துட்டு பஸ் இல்ல பஸ் இல்லைன்னு சொன்னா என்ன வந்து பண்றது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பயணிகள் வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா கடைசி பஸ்ஸை பிடிக்க முடிஞ்சா நாங்க எதுக்கு இப்படி வந்து புலம்புறோம், நீங்க வந்து அழகா நாங்க கோயம்பேடுல ஏறிட்டு இருந்தவங்கள கீழாம்பாக்கத்துலதான் வந்து ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதனால நாங்க வேலையை முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சு பஸ் ஏறி கீழாம்பாக்கத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேல ஆயிருது. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த டைமுக்கு வந்து எங்களால கடைசி பஸ்ஸை வந்து பிடிக்க முடியும்? அதனால நீங்க பஸ் டைமிங்கை வந்து மாத்தணும், அப்படி இல்லாட்டி எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பஸ் வந்து விடணும். ஏன்னா நீங்க தானே அங்க பஸ் ஏற வேணா இங்க வந்து ஏறுங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு தகுந்த நடவடிக்கை நீங்க தான் வந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு பயணிகளை வந்து குறை சொல்லக்கூடாது அப்படின்றதான் பல பேர் விமர்சனமா வந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல வந்து பஸ் ஏறுறதே ரொம்ப கஷ்டமா வந்திருக்கு. இதை எடுத்தோடனே இந்த மாதிரி மாத்தாம கொஞ்சம் கொஞ்சமா மக்களை வந்து இந்த ஊருக்கு போறவங்க இங்க வந்து ஏறுங்க, அந்த ஊருக்கு போறவங்க அங்க போய் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்கும். அதை விட்டுட்டு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே பண்ணாம நீங்க இங்கதான் வந்து ஏறணும், அதெல்லாம் தெரியாது, உடனே மாறணும் அப்படின்றதான் மக்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்றத நிறைய பேர் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ இந்த விஷயத்துல வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து தப்பிச்சுட்டாங்கங்க. ஏன்னா ஆம்னி பேருந்துகள் வந்து இதை எதிர்த்து கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. எங்கனால கிளாம்பாக்கத்துல போயெல்லாம் வந்து பயணிகளை ஏத்த முடியாது, ஏன்னா அங்க போய் பஸ்ஸை நிறுத்துறதுக்கோ எந்த மாதிரி வசதியுமே இல்லை. அதனால அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குற வரைக்கும் நாங்க வந்து கோயம்பேடுல தான் எங்களோட பயணிகளை வந்து ஏத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல தீர்ப்பும் அந்த மாதிரி வந்துருச்சு, நீங்க வந்து பயணிகளை கோயம்பேடுல இருந்தே ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆம்னி பஸ்ல போறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது மாதிரி அரசு பேருந்துல வந்து போறவங்க கிளாம்பாக்கத்துல வந்து ஒவ்வொரு தடவை பஸ் ஏறுறதுக்கும் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை எங்க கொண்டு போய் முடிய போதோ தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.